அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. வயநாடு பகுதியில இன்று அதிகாலை ஏற்பட்ட தொடர் நிலச்சரிவுல 100க்கும் அதிகமானோர் உயிரிழந்து போயிருக்காங்க. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலையில் உயிரிழப்புகள் இன்னும் அதிகரிக்கும்னு அஞ்சப்படுது. இன்று அதிகாலை அங்கு நடந்தது என்ன? பாதிப்புகள் இந்த அளவு மோசமாவதற்கு என்ன காரணம்? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கேரளாவோட வயநாட்டுல தென்மேற்கு பருவமழை ருத்ர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. கடந்த ஒரு மாதமா இடைவிடாம கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு பருவமழை. இதனால வயநாடு மலைப்பகுதிகளில் காட்டாற்று வெள்ளம் அப்படிங்கிறது அப்படியே ஆக்ரோஷமா பாய்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கோழிக்கோடு, வயநாடு, மல்லாபுரம், திருச்சூர், எர்ணாகுளம்னு பல பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கக்கூடிய மலை மாவட்டமான வயநாட்டுல பாத்தீங்கன்னா தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் பழங்குடியின மக்களும் தான் அதிக அளவுல வசிச்சுட்டு இருக்காங்க. மழைக்காலங்கள்ல நிலச்சரிவு அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதியா இந்த மாவட்டம் அறியப்படுது. வடக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவோட குடகு மற்றும் மைசூர் மாவட்டங்களை எல்லையாக கொண்டிருக்கு. இந்த மாவட்டத்தோட வடகிழக்குல தமிழகத்தோட நீலகிரி அமைஞ்சிருக்கு. வட மேற்கே கண்ணூர் மாவட்டமும், தெற்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா மலப்புரம் மாவட்டமும், தென் மேற்கே கோழிக்கோடு மாவட்டமும் அமைஞ்சிருக்கு. இந்த வயநாட்டுல தான் சூரல்மாலா, முண்டக்கை, அட்டமலை, குன்னோம் போன்ற பகுதிகளில் தற்போது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மிக மோசமான நிலச்சரிவால அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள் மண்ணுல புதஞ்சு போயிருக்கு. சாலைகள், பாலங்கள் எல்லாமே வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டிருக்கு. ஊரையே விழுங்கி இருக்கு இந்த நிலச்சரிவு. கிட்டத்தட்ட 400 குடும்பங்கள் நிலச்சரிவுல சிக்கி உள்ளது. மேப்பாடி, முண்டக்காய் டவுன், அது போக சூரல் மாலா இந்த இடங்கள்ல எல்லாமே பெரிய அளவுல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. 1000 பேரை இதுவரைக்கும் அங்கு காணவில்லைன்னு சொல்றாங்க. 400 குடும்பங்கள்னு கணக்கு வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமானோர் காணாம தான் போயிருக்காங்க. மதிய நிலவரப்படி மட்டும் பார்த்தீங்கன்னா 80க்கும் மேற்பட்ட உடல்கள் கண்டறியப்பட்டிருக்கான். இறப்புகள் இன்னுமே அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்று அதிகாலை 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 3 நிலச்சரிவுகள் அங்கு ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்து 4 மணி நேரத்துல 3 பயங்கரமான நிலச்சரிவுகள் ஏற்பட்டு அந்த வயநாடு மலை கிராமங்களையே வந்து காவு வாங்கி இருக்கு. இதன் காரணமாக தான் இவ்வளவு மோசமான ஒரு பாதிப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு. அதிகாலை 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமே அந்த 4 மணி நேர கேப்ல அடுத்தடுத்து 3 இடங்கள்ல இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இப்படி அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவு தான் மிக மோசமான பாதிப்பா அங்கே ஏற்படுத்தி இருக்கு. இதுவரைக்கும் இந்த நிலச்சரிவால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களை யாருமே அணுக முடியாத ஒரு நிலை தான் அங்கு உள்ளது. அங்க இருக்கக்கூடிய மேப்பாடி, வைத்திரி, வடுவாஞ்சல் உள்ளிட்ட பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா புவியியல் ரீதியாகவே மிக எளிமையாக நிலச்சரிவால பாதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதிகளா இருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் அங்கு பெய்த கனமழை தான் இந்த மாதிரியான ஒரு நிலச்சரிவை ஏற்படுத்தி இருக்கு. அங்கு சில மணி நேரங்கள்ல பல இடங்களிலும் 300 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெய்துள்ளது. வெறும் 8 மீட்டர் அகலம் மட்டுமே இருக்கக்கூடிய சூரல்மாலா ஆற்றுல தற்போது வெள்ளப்பெருக்கு அங்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் வெள்ளம், இன்னொரு பக்கம் நிலச்சரிவு அப்படிங்கும்போது அங்கு நிறைய பேர் இனிமே இறந்து போயிருக்கலாம் தான் சொல்லப்படுது. மீட்பு பணிகள் எல்லாம் துரிதமா அங்கு நடந்துகிட்டு இருக்கு. நிலச்சரிவு பத்தி நேற்றுல இருந்தே எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வருவாய்த்துறையினர் என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, வயநாட்டுல அந்த சிறிய அளவுல நிலச்சரிவுகள் ஏற்பட்ட பகுதிக்கெல்லாம் போயிட்டு அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை மீட்டு கொண்டு வந்து சூரல்மலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல தங்க வச்சிருந்திருக்காங்க. ஆனா இன்று அதிகாலை நிலச்சரிவு ஏற்பட்டதுல அந்த ஸ்கூலே பாத்தீங்கன்னா மண்ணுல அப்படியே புதஞ்சு போயிடுச்சாம். கிட்டத்தட்ட 42 பேர் இதுல பலியாகி இருக்காங்க. இப்படிப்பட்ட கோர நிலச்சரிவுக்கு காரணம் அங்கு இடைவிடாமல் பெய்யக்கூடிய கனமழை தான். நேற்று காலையிலிருந்தே பல மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்ததுனாலதான் இப்படி ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. வயநாடு மற்றும் கேரளாவில் மற்ற பகுதிகளில் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுறதுக்கே பார்த்தீங்கன்னா soil piping அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் முக்கியமான காரணமே. அதாவது மணல் குழாய். இப்போ மண்ணுக்கு கீழே ஒரு பைப்பை நம்ம நட்டு வைக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பைப்பை சுத்தி இருக்கக்கூடிய மண்ணோட வலிமை அப்படிங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். அதுவே பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே மண்ணுக்கு அடியில ஒரு குழாய் மாதிரியான அமைப்பு வந்து உருவாகுது. தண்ணீர் மூலமா அது உருவாக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அதை சுத்தி இருக்கக்கூடிய மண் அப்படியே வலிமை இல்லாம போயிடுது. அதாவது அந்த மழை நீர் ஒரு குழாய் மாதிரியான ஒரு அமைப்பை மண்ணுக்கடியில் அப்படியே உருவாக்கிக்கிட்டு போகுது. அந்த குழாய் வழியாக, அதாவது அந்த குழாய் மாதிரியான அமைப்பு வழியாக மேல சேரக்கூடிய அந்த தண்ணீர் அப்படியே உள்ள போகுது. ஆக அந்த குழாய்க்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மண் அப்படியே வலிமை இல்லாம சரிய ஆரம்பிக்குது. இதனாலதான் மழை அதிகமாக பெய்யும் போது நிலச்சரிவு ஏற்படுது. இதைத்தான் soil piping அப்படின்னு சொல்றாங்க. மழை பெய்யும் போது soil piping வந்து ஏற்படுத்தப்படுது. அதனால மண் வலிமை இல்லாம போயிட்டு இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுது. ஆக இந்த மாதிரி தான் வயநாடு உள்ளிட்ட பல இடங்களிலும் அடிக்கடி கனமழை பெய்யும் போது இந்த மாதிரியான நிலச்சரிவுகள் ஏற்படுது. இந்த இடத்துல தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் அவர்கள் பகிர்ந்திருக்கக்கூடிய சில கருத்துக்களையும் நாம இங்க சொல்லணும். கேரளா, வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டங்கள்ல மழை மேகங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. கேரளாவில பருவமழை தொடங்கியதிலிருந்தே பெய்த அதிதீவிர கனமழை அப்படின்னா இதுதான். பொதுவாகவே மழை வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மழை மேகங்கள் வலுவிழக்கும். அதற்கு பிறகு மற்றொரு மழை மேகங்கள் உருவாகும். ஆனா இப்போது கேரளாவில அந்த மாதிரி மழை மேகங்கள் வலுவிழக்கவே இல்லையாம். கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கு. இந்த அரிய நிகழ்வு தான் நிலச்சரிவுக்கு காரணம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆக கனமழை அதிகமா பெய்யறதன் காரணமா தான் இந்த நிலச்சரிவு அங்கு ஏற்படுது அப்படிங்கிறதையும் இவர் சொல்றாரு. கேரளாவில் 2019 வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுல 121 பேர் பலியானாங்க. தற்போது மீண்டும் அங்கு ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. வயநாடு நிலச்சரிவுல சிக்கி மதிய நிலவரப்படி 80க்கும் அதிகமானோர் இறந்து போயிருக்கக்கூடிய நிலையில முண்டக்கை தேயிலை தோட்டங்கள்ல பணிபுரிந்த அஸ்ஸாம் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களை சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களோட கதி என்னவாச்சு அப்படிங்கிறதே வந்து தெரியலையாம். முண்டக்கை பகுதிகளில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள்ல 200க்கும் அதிகமான அஸ்ஸாம் மற்றும் மேற்கு வங்க மாநில தொழிலாளர்கள் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க குடும்பத்தோட. 600க்கும் மேற்பட்ட அந்த தொழிலாளர்களோட குடும்பங்கள் அவங்களோட கதி என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஹாரிசன்ஸ் மலையாளம் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தோட பொது மேலாளர் பெனில் ஜான் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட எஸ்டேட்ல 600க்கும் அதிகமான தொழிலாளர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட கதி என்ன அப்படிங்கிறதே தெரியல, அவங்கள எங்களால கான்டாக்ட் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போக அந்த முண்டக்கை பகுதியில மொத்தம் 2 வார்டுகள்ல 3000 பேர் வசிச்சுட்டு இருந்ததா கல்பேட்டா எம்எல்ஏ சித்திக் வேற சொல்லியிருக்காரு. இதனால நிலச்சரிவுல சிக்கி பலியானவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதோட அந்த முண்டக்கை பகுதியில சீக்கிரமாகவே அந்த மலைப்பகுதிகளில் இருள் சூழ்ந்து விடும் அப்படிங்கிறதுனால மீட்பு பணிகளை மேற்கொள்வது ரொம்பவே கடினமா இருக்கும். முதல் கட்டமா உயிரோடு இருக்கிறவங்களை மட்டும்தான் மீட்டு கொண்டு இருக்காங்க. இதனால உயிரிழந்தோருடைய எண்ணிக்கையை கணக்கிடுவது அப்படிங்கிறதே ரொம்பவே கஷ்டமான ஒன்று தான். அதோடு வயநாடு நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்தவங்களுடைய உடல்கள் பார்த்தீங்கன்னா அந்த காட்டாற்று வெள்ளத்துல சாலியாற்றுல அடித்து வரப்பட்டு நீலாம்பூர் பகுதிகளில் கரை ஒதுங்குவதா கேரளாவில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால கனவுல கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு மனித பேரழிவு வயநாடு மலைப்பகுதியில வந்து நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தற்போது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.